கிரிக்கெட் கிரிக்கெட்டுங்கிறது ஒரு எமோஷனான ஒரு விஷயங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து தன்னோட வலியை கூட பொருட்படுத்தாமல் விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நிறையா விஷயத்தை வந்து பார்த்துருப்போம். அதுக்கு காரணம் வந்து பிரெட்லி கூட பார்த்திங்கன்னா தலையில் அடிபட்டு வேர்ல்டு கப் வந்து செமி இது குவார்ட்டர் ஃபைனலில் வந்து அது வந்து பொருட்படுத்தாமல் வந்து ஆடினார். அதே மாதிரி இங்கே ஒருத்தர் வந்து ஆயிருக்கு. அது யார் என்னங்கிறத வாங்க இன்றைக்கி வீடியோவில் போய் பார்க்கலாம். ரத்தம் சொட்ட சொட்ட மைதானத்திலிருந்து வெளியேறிய ரச்சின் ரவீந்திரா ஒரு நாள் போட்டியில் விபரீதம். பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒரு நாள் போட்டியில் நியூசிலாந்து அணி வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கு வந்தில் பந்து பட்டதில் நெற்றியிலிருந்து காயம் ஏற்பட்டது. பாகிஸ்தான் நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதும் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தொடர் நேற்று லாகூர், அதாவது பிப்ரவரி எட்டு லாகூருக்கு கடாபி மைதானத்தில் தொடங்கியது. இதில் நேற்றைய ஆட்டத்தில் பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதின. நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் முன்னூற்றி முப்பது ரன்கள் எடுத்தது. அடுத்து களமிறங்கிய பாகிஸ்தான் அணி நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து ஓவர்களில் பத்து விக்கெட்டையும் இழந்து இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதனால் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் முதல் போட்டியிலே பாகிஸ்தான் அணி எழுபத்தெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணியிடம் தோல்வி கண்டது. இதை போட்டியில் தான் நியூசிலாந்து வீரர் ரச்சின் ரவீந்திராவுக்கு இரத்த காயத்திற்கு உள்ளாகியுள்ளார். பாகிஸ்தான் அணி இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது முப்பத்தெட்டாவது ஓவரில் பாகிஸ்தான் வீரர் குல்தில் ஷா அடித்த பந்தில் கேட்ச் பிடிக்க ரச்சின் ரவீந்திரா முயன்றார். அந்த பந்து லைட் வெளிச்சத்தில் நெற்றியில் நேராக வந்து மோதியது. இதில் இரத்த காயத்துடன் மைதானத்தில் ஒரு கை ஊன்றி கீழே உட்கார்ந்தார் ரச்சின் ரவீந்திரா. அவர் இரத்த காயம் அடைந்ததை கவனித்ததும் மைதானத்திற்குள் மருத்துவக் குழுவினர் வந்தனர். பிறகு ரத்தத்தை துண்டு ஒன்று வைத்து துடைத்துக் கொண்டபடி மைதானத்திலிருந்து வெளியேறினர். இது குறித்து நியூசிலாந்து கிரிக்கெட் குழு கூறுகையில், ரச்சின் ரவீந்திராவுக்கு நெற்றியில் காயம் ஏற்பட்டுள்ளது. அவருக்கு மைதானத்தில் வைத்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அவர் தற்போது நன்றாக இருக்கிறார். அவர் தனது முதல் ஹெச்ஐஏ தலைக்காயம் மதிப்பீடு முதல் சிகிச்சையில் உடல்நலம் தேறியுள்ளார். மேலும் ஹெச்ஐஏ செயல்முறைகள் கீழ் தொடர்ந்து அவர் கண்காணிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ரச்சின் ரவீந்திரா ரவீந்திரா வந்து நம்ம அடுத்து சிஎஸ்கேக்கு வந்து ஆடணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட கனவாக இருக்கும். இதனால் அவரோட போட்டிகள் வந்து எங்கே பாதிக்கப்படுமோ அப்படின்லாம் நிறைய பேர் யோசிக்க தான் செய்வாங்க. இது மட்டும் இல்லாமல் எனக்கு எப்படி தோணுன்னா, இது வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபி அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஒரு முக்கியமான பிளேயரில் வந்து ரச்சின் ரவீந்திரா இருக்கார். அவர் வந்து தொடர்ந்து வந்து நல்லா விளையாண்டு இன்னும் பல சாதனைகள் வந்து படைக்கணும். ஸோ அவருக்கு வந்து இந்த மாதிரி ஃபீல்டிங்கில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பண்ணார்னா இன்னும் சூப்பராக வந்துருவாருங்கிறது என்னோட கருத்து. ஸோ இதை வந்து அவர் வந்து சரிப்படுத்திக்கிட்டாருன்னா இன்னும் நல்லா வருவார். ஸோ அவரை வந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணலாம். அவர் வந்து சீக்கிரமாக குணமடைஞ்சு வந்துருவாருங்கிறது நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ இது போல் வந்து சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்கணுமா, அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.